My channel gym Karthi. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு தகவலோடு தான் வந்திருக்கேன். இது வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பொங்கல் பரிசு தொகுப்போட வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 3000 வந்து ரெடி. டோக்கன் அச்சடிக்கும் பணி வந்து தீவிரமாக நடந்துட்டுருக்கு. அதை பற்றி ஏதாவது விஷயம் உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் இன்றைக்கி பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். உள்ளே வந்து என்ன இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பாக வந்து டோக்கன் அச்சடிக்கும் பணி வந்து தீவிரமாக நடைபெற்று வருது. இந்த டோக்கனில் வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விவரங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2,22,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க அரசு வந்து திட்டமிட்டிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி, வெல்லம், அப்புறம் ஏலக்காய், முந்திரி, திராட்சை, நெய் உள்ளிட்ட பரிசு தொகுப்பில் வந்து இடம்பெற்றிருக்கு. கூட்டுறவு உணவு அப்புறம் வந்து நுகர்வோர் பாதுகாப்பு தொடர்பாக வந்து வெளியிட்ட பொங்கல் பரிசு தொகுப்பு டோக்கனில் வந்து என்னென்ன இருக்க போகுது அப்படின்னா, உங்களோட கடையோட பெயர், குடும்ப அட்டைதாரரோட பெயர், என்ன அதாவது அப்புறம் வந்து யாரோட பெயர் அப்படின்னு இருக்கும், குடும்ப அட்டையோட எண்ணு, அப்புறம் கிராமம், தெரு, இதெல்லாமே அதில் வந்து உள்ளிட்டிருக்காங்க. கடந்த வருடம் பார்த்திங்கன்னா அதே காலகட்டத்தில் ஜனவரி 9ஆம் தேதியிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் உள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து வழங்கினாங்க. இதுக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பண்டிகைக்கான கரும்பு கொள்முதலை வந்து ஜனவரி மாதம் முதல் வாரத்திற்கு பின்னாடியே மட்டுமே வந்து தொடங்கவிருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. வரப்போகிற 2026ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி வந்து தைப்பொங்கல் திருவிழா வந்து கோலாகலமாக கொண்டாட போகிறாங்க. பொங்கல் பண்டிகை வந்து வரவிருக்கிற நிலையில வந்து தமிழக அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 3000 வந்து ரொக்க பரிசா வந்து வழங்க முதல்வர் வந்து திட்டமிட்டிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிட்டு இருக்கு. நிதித்துறை அதிகாரிகளோட ஒப்புதல் கிடைத்த இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்து 5000 ரூபாய் வழங்குறதா திட்டமிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இப்போ வந்து ரூபாய் 3000 வழங்குறதுக்காக வந்து திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் வந்து மாநிலத்தோட வந்து நிதி நிலைமையை கருத்துல வச்சுட்டு இந்த முடிவு வந்து மறுபரிசீலனை செய்ய போறாங்க. ரூபாய் 5000 வழங்கினாங்க அப்படின்னா கடுமையான நிதி இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து 3000 வழங்குறது குறித்து வந்து பார்த்திங்கன்னா ஆய்வு வந்து போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டோட பாரம்பரிய அடையாளமாக கொண்டாடப்படுற இந்த பொங்கல் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்திற்கும் மனித குலத்திற்கும் வந்து ரொம்பவுமே வந்து நன்றி செலுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பண்டிகை. இந்த பொங்கல் பண்டிகை வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து கொண்டாட உதவும் வகையில் ஒவ்வொரு வருடமும் பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து வழங்குறாங்க. பொங்கல் பண்டிகையோட பரிசு வந்து பார்த்திங்கன்னா முதல் பரிசாக ரூபாய் 5000 வழங்குறதுக்கு தமிழ்நாடு அரசு வட்டாரங்கள் வந்து திட்டமிட்டதாக கூட்டுனாங்க. அதன்படி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள், அப்புறம் வந்து வருமான வரி செலுத்துறவங்க, பொதுத்துறை நிறுவனங்கள், அப்புறம் சர்க்கரை அட்டைதாரர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பொருள் இல்லா அட்டைதாரர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிசு நியாய விலைக் கடைகள் மூலமாக வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து வரும் நிதி பற்றாக்குறை காரணமாக வந்து பல திட்டங்கள், மானியங்கள், அப்புறம் வந்து உள்கட்டமைப்பு திட்டங்கள், மகளிர் உரிமை தொகை திட்ட விரிவாக்கம் போன்ற காரணங்களால கொஞ்சம் நிதி சவால்கள் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கதா சொல்றாங்க. இதன் விளைவா வந்து பார்த்தீங்கன்னா 5000த்துக்கு பதிலாக 3000 வழங்குறதா அதிகாரிகள் பரிந்துரைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. முதலமைச்சர் வந்து என்ன முடிவு எடுக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இந்த நம்மளோட இதுல. இதை வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை திட்டம் ஏற்கனவே விரிவுபடுத்திட்டாங்க. அடுத்த ஆண்டு வந்து தமிழக சட்டசபை தேர்தலை கருத்துல கொண்டு மக்களோட நலத்திட்டங்களை வந்து மக்கள் வந்து சென்றடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். அரசு ஊழியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு குழு வந்து நேரடியாக வந்து வீடுகளுக்கு வந்து சென்று வந்து குடும்பத்தோட வந்து பேசுவாங்க. பொங்கல் பரிசு, அப்புறம் மகளிர் உரிமை தொகை, அப்புறம் பள்ளி உதவித்தொகை போன்ற நலத்திட்டங்கள் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கா அப்படின்ட்டு விசாரிச்சு ஒரு படிவம் மூலமா வந்து விவரங்களை வந்து சேகரிப்பாங்க. படிவத்தில் இருக்கிற சமர்ப்பிக்கிறவங்களுக்கு QR code வந்து வழங்கப்படும். இதன் மூலமா வந்து நம்மளோட ஸ்டேஜ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். மக்களோட கோரிக்கைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக வந்து தீர்வு காணவும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் வாக்குறுதிகளுக்காகவும் இந்த மாதிரியான ஒரு செயல்முறைகள் வந்து நடைமுறையில வந்து கொண்டு வர போறதா வந்து ஒரு தகவலும் வந்து பரவிட்டு இருக்கு. இந்த தகவல் வந்து ரொம்பவுமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு தகவலாக இருக்கும். ஆனால் இன்னும் வந்து தொகுப்புல வந்து முழுமையா என்ன பொருட்கள் இருக்கும் அப்படிங்கிற அறிவிப்பு இன்னும் வெளியாகலை. வெளிவர வந்த உடனே நம்ம சேனல்ல வந்து அப்டேட் பண்றேன், மறக்காம பாருங்க. அப்படியே நம்மளோட ஜிம்காட்டி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே.